நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் 2020 வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2020-23. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி 11 ஆங்கில தேதி டிசம்பர் 27 அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பெயர்ச்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சியாகும் போது சனி பெயர்ச்சி இப்போது இல்லை, இன்னும் 11 மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி 11 அன்றே சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பெயர்ச்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். மேஷம் காலபுருஷ தத்துவப்படி முதலாவது ராசி. கடந்த 2.5 வருடங்களாக மேஷ ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த 9ஆம் இட சனி பயிற்சி அதற்கு முன்னாடி 2.5 வருடங்கள் அஷ்டம சனியால பெரிய போராட்டத்தையும் அவதிகள் ரணங்களை ஏற்படுத்தியிருந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 9ஆம் இட சனி மாறுதல்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பா கொடுத்துருக்கோம். ஆனாலும் இந்த 9ஆம் இட சனியுடன் கடந்த 1.5 வருடங்களாக கேதுவும் பகவானும் சேர்ந்ததால பாக்கியத்துல சின்ன சின்ன தடைகள், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியத்துல தடைகள், தாமதம், தந்தையோட உடல் நலத்துல பாதிப்புகள், உயர்கல்வியில பிரச்சனைகள், வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள்ல தடை தாமதம்னு இருந்திருக்கும். தந்தை வழி உறவுகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும். மேலும் 9ஆம் இடத்திலிருந்த சனி பகவான் தன் 3, 7, 10ஆம் பார்வையாக 11ஆம் இடமான லாபஸ்தானம், 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரியஸ்தானம் மற்றும் 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானங்களை பார்த்ததால உடல் நலத்துல தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, எதிரிகளின் தொந்தரவு, முயற்சிகளில் தடை, தொழிலில் தொந்தரவுகள் ஏற்பட்டு லாப வரவுல தடையும் பின்னடைவும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லாத நிலையும் இருந்திருக்கும். இருந்தாலும் அக்டோபர் இறுதியில் 2019 ஏற்பட்ட குரு பயிற்சி ஓரளவு மாறுதல்களை கொடுத்துருக்கும். ஆனாலும் மார்ச் 2020 27ஆம் தேதி ஏற்பட்ட அதிசார குரு பயிற்சியால் சனியிடமிருந்து குரு விலகியதால ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை 8 வரைக்கும் சங்கடமான நிலையை நீடித்திருந்திருக்கும். இந்நிலையில டிசம்பர் 27 சனி பயிற்சி ஏற்பட்டு ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்துல தன் சொந்த வீடான மகரத்துல ஆட்சியாகிறாரு. அங்கு குருவுடன் இணைகிறார். ராசிக்கு 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானாதிபதியாகி சனி பகவான் ஆட்சியாகி குருவுடன் இணைவு மற்றும் 9இல் இருந்த கேதுவும் செப்டம்பர்ல விலகியதால நல்ல மாற்றங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தொழிலில் முன்னேற்றமும் தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய கிளைகள் தொடங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புதிதாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்தில் வந்து பின்னடைவுகள் விலகி வந்து உறுதியான பணிகளால் முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளரின் எண்ணிக்கையும் கணிசமாக உயரும், ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் விலகி பதவி உயர்வுக்கும் இன்க்ரிமெண்ட்டுக்கும் வாய்ப்பு உண்டு. இளைஞர்களுக்கு வந்து புதிய வேலைக்கு வாய்ப்புண்டு. 10ல் இருந்த சனி பகவான் தன் 3, 7, 10ஆம் பார்வையாக 12ஆம் இடமான விரயஸ்தானம் மற்றும் 4ஆம் இடமான தாய் வீடு மனை வாகனஸ்தானம் மற்றும் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுறார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை சனி பார்த்தாலும் அங்கே வந்து குருவுடன் இணைவால இருக்கிறதால சுப விரயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், இது மாதிரியான சுப விரயங்கள். வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள்ல இருந்த முயற்சிகளில் தடைகள் விலகும். அதுவும் இல்லாமல் 4ஆம் இடத்தை வர சனி பகவான் பார்ப்பதால வீடு மனை வாகன விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் குறைந்து குருவோட இணைவால சுப விரயங்களா புதிதாக வீடு மனை வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். எந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது. வீடு கட்ட தொடங்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. தாயோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால திருமண முயற்சிகள் வந்து சீரிய முயற்சியால குருவுடன் இணைவு மற்றும் குருவோட பார்வையாலும் திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் வந்து தாமதமானவர்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு உண்டு. செப்டம்பரில் ஏற்பட்ட ராகு கேது பயிற்சியால் 2ஆம் இடமான ரிஷபத்தில் ராகுவும் 8ஆம் இடமான விருச்சிகத்தில் கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. அதே நேரம் சனியின் பார்வையும் 7ஆம் இடத்துல இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வந்து சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் உருவாகும். அவை சிறிய அளவிலே இருக்கும். ஏன்னா வந்து குருவுடன் சனி இணைவு, 2ஆம் இடத்தில் உள்ள ராகுவையும் குரு பார்ப்பதால பிரச்சனைகள் எல்லாம் பெரிய அளவில் இல்லாமல் எளிதில் தோன்றி மறையக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளாகவே இருக்கும். 2ஆம் இட ராகுவை வந்து குரு பார்ப்பது வந்து தனவரவில் இருந்த தடைகள்லாம் நீங்கி வந்து பண புழக்கத்தையும் அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் விலகி முன்னேற்றமான நிலை உண்டாகும். பேச்சில் கவனம் தேவை. எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை குறைச்சிக்கணும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து கட்சி பொறுப்புகள் கூடும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து விரும்பிய இடமாற்றமும் பணி உயர்வும் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் உருவாகும். IT, electrical, electronics, medical, hardware துறைகளில் இருப்பவர்களுக்கு வந்து முன்னேற்றமான நிலை உண்டு. குடும்பத்தில் பெண்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் உறவினர்களிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பேச்சில் கவனத்தை கையாண்டால் வந்து லைஃப் பார்ட்னரிடம் சுமூக நிலையை நீடிக்கும். வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் வாங்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு. இந்த கோச்சார பலன்கள் 40% வரை மட்டுமே சாத்தியம். ஒருவருக்கு உறுதியான பலன்களை அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி வந்து 10ல் வந்து சனி பகவான் ஆட்சியாகி குருவுடன் நினைவு. இதுவரை தடைப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வந்து உயர்வை கொடுத்து குடும்ப பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடியதாக அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகள் வந்து உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.